நான் இப்போது லண்டன் கிங்ஸ் கிராஸ் பிரிட்டிஷ் லைப்ரரியில் இருக்கின்றேன். என் வாழ்நாள் கனவுகளில் இது ஒன்று, இந்த நூலகத்தை பார்க்க வேண்டும் என்பது. எத்தனையோ உலகில் அத்தனை இவர்கள் சேகரித்த அத்தனை செல்வங்களையும் இவர்கள் ஆக்கிய அத்தனை ஆவணங்களையும் இந்த நூலகத்தில் வைத்திருக்கின்றார்கள். இதே போல பல இடங்கள் இருக்கின்றன. ஆவண காப்பகம் அது தனியாக இருக்கிறது. சென்னை எழும்பூர் தொடர் நிலையத்துக்கு எதிரே சிகப்பு கலரில் ஒரு கட்டடம் இருக்கிறது, தமிழ்நாடு அரசு ஆவண காப்பகம். ராபர்ட் கிளைவ் இந்தியாவிற்கு வந்து அவர் எழுதிய முதல் கடிதம் முதற்கொண்டு பிரிட்டன், இங்கிலாந்து, லண்டனில் அவர்கள் இயற்றிய சட்டங்கள், கடித போக்குவரத்துகள், ஆங்கில அரசின் ஆவணங்கள் அனைத்தும் அந்த எழும்பூர் அரசு ஆவண காப்பகத்தில் இருக்கின்றன. ஆராய்ச்சி மாணவர்கள் அங்கு போய் பார்க்கலாம். அதேபோல தமிழ்நாட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு போன செல்வங்களை ஜெர்மனியில் நிறைய ஓலைச்சுவடிகள் வைத்திருக்கிறார்கள், நெதர்லாந்து நாட்டில் இருக்கின்றது, இப்படி உலகம் முழுமையும் இருக்கின்றது. இவர்களிடம் அந்த சேகரிப்பு திறன் இருந்தது. இன்றைக்கு அவர்கள் ஆக்கி வைத்திருக்கின்ற ஆவணங்களை நாம் மொழிபெயர்க்க வேண்டுமானால் பல லட்சம் பக்கங்கள் ஆகும். அவ்வளவு அரிய தரவுகள் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். நம்மிடம் அந்த அளவிற்கு ஆவணங்கள் எதுவும் இல்லை. ஓலைச்சுவடிகள் இருந்தன, அதுவும் இப்போது இல்லை. இப்போது சோதிட சுவடிகள் தான் இருக்கின்றன. எனவே உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் ஒரு முறை முடிந்தால் இங்கே வந்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் லண்டனுக்கு வந்து ஆக்ஸ்போர்டு, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிக்க வேண்டும். இந்த பிரித்தானியா நூலகத்தை ஒரு முறை பார்க்க வேண்டும். அப்படி சுட்டி காட்டு, அதான் நுழைவாயில். இங்கே சில நுழைவதற்கு நுழைவு கட்டணம் இல்லை. லண்டனில் அதுதான் மிகச்சிறப்பு. பாரிஸில் போனால் ஒவ்வொன்றுக்கும் 1000 2000 நுழைவு கட்டணம். பிரிட்டனில் அப்படி இல்லை. மேலும் இங்கே ஆனால் சில அறைகள், பெரிய பெரிய வாசிப்பு அறைகள் இருக்கின்றன. அவற்றில் உட்கார்ந்து வாசிப்பதற்கு முன்பதிவு செய்ய வேண்டும். அதற்கும் கட்டணம் இல்லை. எனவே கிங்ஸ் கிராஸ் அப்படி பாருங்கள். இந்த பகுதியில் இன்று இந்த இடத்தில் உலவியது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி.